கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா 11:28. தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்கிறவர்களே அதிக பாக்கியவான்கள். ஆண்டவராகிய இயேசுவிடம் வந்து உம்மை சுமந்த கர்ப்பம் பாக்கியம் உள்ளது என்று சத்தமிட்டு சொன்ன பெண்ணுக்கு அவர் பதிலளித்தார். ஆண்டவர் அப்போது சொல்லும்போது, அப்படியானாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்துக் கொள்கிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்றார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது எவ்வளவு உண்மை! இன்றைக்கு நீங்கள் வாழ்கிற இந்த உலகத்தில் கூட தேவனுடைய வார்த்தை தெருக்களிலும் சாலைகளிலும் மூலை முடுக்குகளிலும் பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது. யூடியூப்ல, ஃபேஸ்புக்கில் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை வந்து கொண்டே இருக்கிறது. நிறைய டிவியில் கர்த்தருடைய வார்த்தை நாம் கேட்க முடிகிறது. உலகத்தில் உள்ள அநேக மொழிகளில் பரிசுத்த வேதாகமம் மொழிபெயர்க்கப்பட்டு அச்சடிக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தை பிரசங்கிக்க கட்டளை பெற்றுள்ள ஏராளமான தேவ ஊழியர்கள் உலகமெங்கிலும் ஊழியங்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதும் தேவனுடைய வார்த்தை என்கிற விதை விதைக்கப்படுகிறது. ஆனாலும் பிரசங்கிக்கப்படுகிற வார்த்தையை கேட்டு அதற்கு செவி கொடுத்து நடக்கிறவர்கள் ரொம்ப சிலர் தான். அநேகர் தேவனுடைய வார்த்தையை கேட்டாலும் சிலர் மாத்திரமே அதை தங்கள் இருதயங்களில் பாதுகாத்து அதன்படி நடந்து மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்கின்றார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய வார்த்தையை வாசித்தீர்கள் என்றும் அவருடைய வார்த்தையை கேட்டீர்கள் என்றும் நான் நம்புகிறேன். ஆனால் கேள்வி என்ன அப்படின்னா, தேவனுடைய வார்த்தையை உங்கள் இருதயத்தில் பாதுகாத்து அதை பின்பற்றுகிறீர்களா? தன்மேல் விழுந்த விதையை பெற்றுக்கொண்டு 100 மடங்கு பலன் கொடுத்த நல்ல நிலத்தை போல் இருக்கிறீர்களா? அல்லது வழியருகே வறட்சியான நிலமாய் காணப்படுகிறீர்களா? தேவனுடைய வார்த்தை பலன் கொடாதபடி அதை நெருக்கி போடுகிற முட்கள் நிறைந்த நிலமாய் காணப்படுகிறீர்களா? அல்லது கர்த்தருடைய வார்த்தை ஆழமாய் வேர்கொள்ளாதபடி கற்களும் பாறைகளும் நிறைந்த நிலமாயிருக்கிறீர்களா? நீங்கள் எந்த வகையை சேர்ந்தவர்கள்? தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை கை கொண்டு பலன் கொடுப்பீர்களானால் நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். அதன் மூலம் அநேகர் ஆண்டவராகிய இயேசுவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வார்கள். அவருக்கு சாட்சிகளாக நீங்கள் வாழ்வீர்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்ய இன்றைக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்களாய் 30 60 100மாய் பலன் கொடுக்க ஆண்டவரே, நீர் கிருபை தருவீராக. உம்முடைய வசனம் எங்களை விடுதலையாக்கும். ஆண்டவரே, உம்முடைய வசனம் எங்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கும் அப்பா. சாபக்கட்டுகள் உம்முடைய வார்த்தையின் வல்லமையினால் உடைக்கப்படும் அப்பா. உங்க வசனம் எங்களுக்குள் கிரியை செய்து எங்களை ஆண்டவரே மேன்மையாய் வைக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.